அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையை நடத்தும் 21வது மாத கருத்தரங்கம், கிட்டத்தட்ட 21 மாத கருத்தரங்கம் நடத்துறதுங்கிறது ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அது அழகா இன்ன வரைக்கும் நம்ம கூட்டா இருந்து நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள் வந்து ஒவ்வொரு கருத்தரங்கத்திற்கும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து இங்க நிறைய மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுல நிறைய பேர் கலந்துருந்தா கூட ஒவ்வொரு மாதமும் தனித்தனி சிறப்புகள் வந்து நமக்கு எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கும். அதுல வந்து இன்னைக்கு நமக்கு நடக்கிற விஷயம், இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா, திருமண தடையை நீக்கக்கூடிய பரிகாரங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப நிறைய மக்களுக்கு வந்து எது ரொம்ப தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமண தடை தான். இப்ப நம்ம ஆஃபீஸ்க்கே வந்தாங்கன்னா ஒரு 43 வயசு ஜாதகம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. பட் அது உள்ள போய் பார்த்தோம்னா உங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா திருமணமே இல்லை அப்படிங்கிற விஷயம் வரும். சில பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 36 வயசு ஆயிருக்கும், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடையெல்லாம் இப்ப இருக்கு. அப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இளம் வயது திருமணங்கள் வந்து அதிகமா நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இளம் வயது திருமணங்களை தாண்டி அதிகமான ஏஜ் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு திருமண தடைக்கு பல்வேறு காரணங்கள் நம்ம ஜாதகத்துல இருக்கு. பட் அது ராகுக்கு எது செவ்வாய் தோஷம்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் என்னைக்குமே அந்த ராகுக்கு எது செவ்வாய்க்குன்னு சொல்லி பரிகாரத்துக்கு நான் ரெஃபர் பண்றதே கிடையாது, இது வரைக்கும் பண்ணனதும் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான். அதனால வந்து ராகுக்கு எது இருக்கு, செவ்வாய் இருக்கு, அதனால உங்க திருமண தடைன்னு சொல்லி அதுக்கு நீங்க தயவு செய்து வந்து திருநாகேஸ்வரமோ காளகஸ்தியோ அதுக்கு நீங்க போய் பெரும்பான்மையான ஒரு தொகைகளை செலவு பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் வேணாம்னு சொல்லுவேன். அதை நான் தப்புன்னு சொல்ல வரல, நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய அதை பண்ணிட்டே இருக்காங்க. இப்பதாசரை போய் நான் ராகுக்கு எது கழிச்சிட்டு வந்தேன், இப்பதாசரை போய் செவ்வாய் தோஷம் கழிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதை கழிச்சிட்டே இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு பெருசா உள்ள போகாம உங்க ஜாதகத்துல எப்ப திருமணம் நடக்குங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தை வெளியே விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அவருக்கு வந்து 33ல தான் திருமணம்னு தெரியுது. இவங்க 25லயே ஜாதகத்தை எடுத்து வெளியே கொண்டு போய் விட்டுட்டு திருமணம் அமையல, திருமணம் அமையல, திருமணம் அமையலன்னா எப்படி அமையும்? நான் எடுத்தோடனே அப்புறம் 29 வயசுல வந்தாங்கன்னா கூட இன்னும் 4 வருஷம் இருக்கு, மனசை விட்டுறாதீங்க, இதுதான் விதி, அதுக்கு நீங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோக்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்கிற விஷயத்த ஓப்பனா சொல்றது தப்பே கிடையாது. அவங்க மனசு சங்கடப்படுவாங்க அப்படின்னு இல்லாம நம்ம அது என்ன விஷயமோ அதை ஓப்பனா சொல்லிடணும். அப்ப திருமண தடைக்கு வந்து நிறைய விதமான காரணங்கள் இருக்கு. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறான், 7ஆம் இடத்துல சனி தொடர்பு, சனி கேது தொடர்பு, 7ஆம் அதிபதி 6, 8, 12ல மறையிறதுன்னு, 7ஆம் அதிபதி திதி சூன்யத்துல இருக்கிறதுன்னு திருமண தடைக்கு நிறைய பல்வேறு காரணங்கள் வந்து நமக்கு வந்து இருக்கு. ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு முக்கியமான 3 விஷயம் மட்டும் இப்ப நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் ரெமெடி வந்து சொல்றேன். திருமண பொருத்தம் பார்க்கும்போது இயற்கையாவே 12 ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளை விட்டுருங்க, 12 லக்னங்கள்ல திருமண வாழ்க்கையில அதிகமான கசப்பை ஒரு 3 லக்னத்துக்காரங்க மட்டும்தான் அதிகமா சந்திப்பாங்க. மிச்ச லக்னத்துக்காரங்களுக்கும் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், பட் அவங்க சமாளிச்சு வந்துருவாங்க. எந்த லக்னக்காரங்க திருமண வாழ்க்கையில வந்து அதிகமா கஷ்டத்தை சந்திப்பாங்க அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா, காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா துலாம். அந்த துலாம் மறையிற லக்னங்கள்ல முழுக்க பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில வந்து நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. உதாரணம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம் எத்தனாம் இடமா வருதுன்னு பாத்தீங்கன்னா 8ஆம் இடமா வரும். அப்ப மீன ராசி அல்லது மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு கசப்பை இயற்கையாவே அவங்க வாங்க போறாங்கன்னு பிறக்கும் போது எழுதி வச்சிருச்சு. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம் லக்னத்துக்கு 6ஆம் இடமாவும் ராசிக்கு 6ஆம் இடமாவுமே வந்துடும். அப்ப ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை சந்திக்க போறாங்கன்னு எழுதி வச்சிருச்சு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு காலபுருஷத்துக்கு 7ஆம் இடமே லக்னத்துக்கு 12ஆம் இடமா வரும்போது வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை சந்திக்க போறாங்கன்னு எழுதி வச்சிருச்சு. உடனே இதை மட்டும் போதுமா சார்? இல்ல, இதை உடைக்கிற மாதிரி ஒரு லக்னத்தை வந்து நம்ம பொருத்தி வச்சிட்டோம்னா பிரச்சனை வராது. இதை உடைக்கிறதுனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு லக்னம் இருக்காரு, அவரு மீன லக்னம். மீன லக்னத்துல அவர் பிறந்திருக்காரு. அவர் திருமண வாழ்க்கை கசப்பான்னு போய் பார்த்தீங்கன்னா இல்ல, நல்லா இருக்காங்க. எப்படிதான் நல்லா இருக்காங்க, எதனால, எங்க நமக்கு இது சின்ன விஷயம், எப்படி அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா போகுது, சூப்பர், இது எப்படி அவங்க பண்ணியிருக்காங்க, பரிகாரம் பண்ணியிருக்காங்களா, இல்ல பொறுத்தை எப்படி சேர்த்திருக்காங்கன்னு அவங்க மனைவியோட ஜாதகத்தை நம்ம வாங்கி பார்க்கும்போது ரொம்ப அருமையான ஒரு விஷயம் கிடைச்சது. அவங்களுடைய மனைவியோட லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம். அப்போ காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம் 1, 5 இல்ல 9 வர்ற லக்னத்தை இந்த லக்னத்துக்காரங்களோட பொருத்தி வச்சுட்டோம்னா அவங்க கடைசி வரைக்கும் இணை பிரியாம இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு அண்ணா இருக்காங்க. அண்ணனோட லக்னம் வந்து கும்ப லக்னம். அவங்க அக்காவோட லக்னம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனைவி லக்னம் வந்து ரிஷப லக்னம். அவங்க லக்னத்துக்கு நேர் 9ஆம் இடமா அவருக்கு இருக்கிற காரணத்தினால அவங்க வாழ்க்கை என்னைக்கும் பிரியாம நல்லா இருக்குன்னு அர்த்தம். புரியுது இல்லைங்களா? ஆமா, எஸ் எஸ் எஸ். மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு விருச்சிக லக்னத்தை சேர்த்தக்கூடாது. மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாவே ரிஷப லக்னத்தை சேர்த்தக்கூடாதுங்கிறத இதோட ரூல் நான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுது இல்லையா? அப்போ மீன லக்னத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன லக்னம் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா இயற்கையாவே வந்து கும்ப லக்னம் ஒத்து வரும். ஏன்னா கும்ப லக்னத்துக்கு காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம் 9ஆம் இடமா வருது. அப்ப இயற்கையாவே அந்த கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் பாக்கியம்னு எழுதி வச்சிருச்சு. மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம் 5ஆம் இடமா வருது. அப்ப இவங்களுக்கும் அது பாசிட்டிவா எழுதி வச்சிருச்சு. மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் அது பலமா இருக்கு. அப்ப இந்த லக்னத்துல எந்த லக்னம் சேர்த்தணும் அப்படிங்கிறதுல இந்த ஒரு டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னா இந்த டிப்ஸ்ல தான் அவங்க லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு குடும்ப விஷயத்த நம்ம ஜாதக ரீதியா பலம் குறைவா இருக்கிறத இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்ம சேர்த்து வைக்கும்போது நல்லா இருக்கும். இன்னொரு டிப்ஸும் எழுதிக்கிங்க. என்ன ஜோதிட மாணவர்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்க லக்னத்துக்கு அதிபதியும் 7ஆம் அதிபதியும் 6, 8, 12 வந்தாங்கன்னா திருமண வாழ்க்கையில ஒரு முறிவு இருக்கு அப்படின்னு அர்த்தம். உதாரணம், உங்க லக்னம் கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. கும்ப லக்னத்துக்கு நேர் 7ஆம் இடம் அப்படின்னு நேத்து பார்த்த ஜாதகம். கும்ப லக்னத்துக்கு நேர் 7ஆம் அதிபதி வந்து அவங்களுக்கு சூரியன் வந்து உச்சமா இருக்காரு. மேஷத்துல பரணி நட்சத்திரத்துல அவருக்கு இருக்காரு. கிட்டத்தட்ட 75ல பிறந்த ஜாதகம் இருக்கு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரிஷபத்துல சம்பந்தப்படுறாங்க. அப்போ லக்னாதிபதிக்கு 12ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி அவருக்கு இருக்கு. அப்ப முதல் திருமண வாழ்க்கை அவருக்கு சோபிக்கல, முறிவை சந்திச்சுட்டாங்க. நம்ம நிறைய ஜாதகங்கள்ல லக்னாதிபதி எந்த வீட்டுல போய் இருக்காரோ 7ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும். அப்ப லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு 7ஆம் அதிபதி மறைஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை சந்திக்க போறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி திருமண விஷயத்துக்கு நிறைய காரணங்கள் நம்ம எடுத்துட்டே போலாம். இப்ப பரிகாரங்கள் தான் நம்ம மெயினா பேச வந்திருக்கோம். திருமணம் ஆகாம இருக்கு, அதுக்கு தடை இருக்கு, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்? நிச்சயமா இருக்கு. இது என்னோட லைஃப்ல நான் அழகா கொடுத்து நிறைய ஒரு சக்சஸ் ரேட் எனக்கு இருக்கிற ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் கொடுக்குறேன். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை வந்து பண்ணணும். வெள்ளிக்கிழமை காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள உங்க வீட்டுல பூஜை ரூமுக்கு முன்னாடி நீங்க அமர்ந்திருக்கலாம். இது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை பண்ணலாம். என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வளையல் சைஸ்ல மஞ்சத்தூளை எடுத்து ஒரு வட்டம் வந்து போட்டுக்கணும். ஒரு சாமி படம் 5 படம் வச்சிருப்பீங்க இல்லையா உங்க வீட்டுல, 5 படத்து முன்னாடி நீங்க சாமி முன்னாடி உட்காந்துக்கலாம். காலையில 6ல இருந்து 7 சுக்கிர ஓரையில நல்லா தலைக்கு குளிச்சுட்டு பவ்யமா உட்காந்து ஒரு மஞ்சள்ல ஒரு வட்டம் போட்டுக்கணும். அது சின்ன வளையல் சைஸ்ல ஒரு காப்பு சைஸ்ல போட்டுக்கிறீங்க. அதுக்குள்ள சின்னதா ஒரு அகல் விளக்கு வைக்கிறீங்க. கார்த்திகை தீபத்தை உள்ளுக்குள்ள வைக்கிறீங்க. நெய் ஊத்திக்கணும். அந்த வட்டத்துக்கு வெளியில வந்து ஃபுல்லா நம்ம வந்து மல்லிகைப்பூ மட்டும் கொஞ்சம் உதிரிப்பூ போட்டுக்கணும். மல்லிகைப்பூ வட்டம், வட்டத்துக்குள்ள கார்த்திகை தீபம். இதை என்ன சார் பண்ணணும்னு போய் கேட்டீங்கன்னா, 6ல இருந்து 7 மணிக்குள்ள அழகா அந்த தீபத்தை அந்த பையனோ அல்லது அந்த பொண்ணோ, திருமணம் ஆகாத பெண்ணோ அல்லது ஆணோ வந்து பத்த வச்சு முழு மனசோட சாமி கும்பிட்டு 7 வாரம் நான் போடுவேன். 7 வாரம் 7 வெள்ளிக்கிழமை நான் தீபம் போடுவேன். 7 வாரம் முடியறதுக்குள்ள எனக்கு திருமண தடை விலகணும் சாமி, எனக்கு பொண்ணு அமையணும், அவ்வளவுதான் அப்படின்னு முழு மனசோட வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு 7 வாரம் 7 வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை நீங்க போடணும். இதனோட அனுபவத்துல 3வது வாரத்திலேயே மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ அழகா வரன் வந்துருது. அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அவங்க கொடுப்பனையில் இருக்கு. ஆனா இந்த 7 வார பரிகாரத்தை இவங்க கரெக்டா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 6 to 7 போடணும். சார் பெண்ணு வச்சிருக்கோம், 3 வாரம் போட்டோம், ஒரு வாரம் பாப்பா வந்து மாதாந்திர தீட்டு ஆயிட்டாங்க, என்ன சார் பண்றது? ஒன்றும் தப்பு இல்லைம்மா, அதுக்கு அடுத்த வாரம் போட்டுக்குங்க. ஓகேவா? மொத்தத்துல 7 வாரங்கிறத நீங்க 7 வாரம் தொடர்ச்சியா போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு வாரம் விட்டு கூட நீங்க போடுங்க. அந்த மாதிரி நீங்க போகும்போது இயற்கையாவே திருமண தடை வந்து விலகும். விளக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அந்த விளக்கை எடுத்து வச்சிடலாம். எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு தூரம் நமக்கு வந்து நல்லது. இந்த விளக்கு நீங்க போட்டு முடிச்சதுக்கு 7 வாரம் ஏதாவது நம்ம அதாவது விரதம் இருக்கணுமா, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாதா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க.
அந்த மாதிரி நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாதுன்னா கிடையாது. தாராளமா நீங்க எல்லாத்துக்கும் போங்க வாங்க, அது பிரச்சனை இல்லை. வீட்டுல நான்வெஜ் எடுக்கிற விஷயம் அது எப்பவும் போல நீங்க சண்டே எடுக்கிறீங்களா எடுங்க, அது ஒன்றும் குறை இல்லை. இந்த தீப பரிகாரம், மஞ்சள் தீப பரிகாரம் வந்து நல்லா இருக்கும். முக்கியமான விஷயம், மஞ்சள் வட்டம், மஞ்சள் கலந்த நெய்யில தான் தீபம் போடணும். அந்த திரியும் மஞ்சளா தான் இருக்கணுங்கிறத குறிப்பா எழுதிக்குங்க. திரியில மஞ்சத்தூள் தடவுனாலும் சரி, இல்ல மஞ்சள் திரின்னு கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும். மஞ்சள் திரி கேட்டு மஞ்சள் இது சார்ந்த விஷயத்துல நீங்க வந்து போடணும். அப்போ மூணு விஷயத்தையும் அழகா சேர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 7 வெள்ளிக்கிழமை நீங்க போட்டீங்கன்னா முழு நம்பிக்கையோட இதை பண்ணுங்க, கண்டிப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறதுக்கு உதாரணமா இருக்கு. அடுத்தது திருமணம் ஆகாதவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடக்குது இல்லையா, இப்போ ஒரு கல்யாணம் நடக்கும். உதாரணத்துக்கு நீங்க மருதமலை கோயில் பார்த்து வச்சுக்கிறீங்களா, சிவன் மலை பார்த்து வச்சிருக்கீங்க, பழனி பார்த்து வச்சு, உங்க சொந்தத்திலேயே வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. முகூர்த்த நாள் வர அன்னைக்கு நேர் கிளம்பி போயிருங்க. கிளம்பி போயிட்டு ஒரு திருமணம் நடக்கும் இல்லையா, அந்த காலத்துல நம்ம பெரியவங்க வந்து வயசு பொண்ணுங்களா இருக்கலாம், வயசு பசங்களா இருக்கலாம், கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. இப்பெல்லாம் என்ன பண்றோம், நைட்டு போறோம், பஃபே சிஸ்டம் சாப்பிட்றோம், கூடு கூடுன்னு வந்துடுறோம். இந்த தாலி கட்டுறதை யாருமே பாக்குறதே இல்லை. தாலி கட்டுற நிகழ்வுகளை பார்க்கணுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல பெரியவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா கல்யாணத்துக்கும் பெண் குழந்தைகளை அழைச்சிட்டு போவாங்க. 3 நாள் தங்கி இருந்தெல்லாம் திருமணத்தை வந்து முடிச்சுட்டு வருவாங்க. எங்க தாத்தா சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை. தாலி கட்டுறப்ப போய் பார்த்தா மினிமம் 10-20 பேர் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு திருமண தடைகள் வந்து வருது. என்னைக்கா இந்த வீடியோ பாக்குற ஒரு சில நண்பர்கள் நான் கொடுக்குற வேண்டுதல் என்னன்னா, தயவு செய்து முகூர்த்தத்துக்கு போங்க, முகூர்த்தத்துக்கு போய் அட்டன் பண்ணுங்க. அந்த தாலி கட்டுற நிகழ்வுல மக்களை வாழ்த்துங்க, அது நல்லது. இப்ப இந்த கல்யாணம் ஆகாதவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 கல்யாணத்தை பார்த்தாங்கன்னா திருமணத்தோட தடை தோஷம் நீங்குங்கிறது அதோட அர்த்தம். அப்போ திருமண தடைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போயிருங்க. முன்கூட்டியே போய் முன் வரிசையில போய் நின்னுக்குங்க. அது பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, முன் வரிசையில போய் அமர்ந்துட்டு அழகா அவங்க போடுறாங்களே அட்சதை, அந்த அதாவது உங்களுக்கு பின்னாடி இருந்து அந்த வரனுக்கு தாலி கட்டக்கூடிய கணவனுக்கு, அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ தான் பெரியவங்க அர்ச்சனை போடுவாங்க. நீங்க முன்னாடி நிக்கிறீங்களா, அந்த அர்ச்சனை உங்க தலைமையில விழுமுல, அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். புரியுது இல்லைங்களா? அப்ப அந்த முன்னாடி இருக்கிற ஒரு புதுமான தம்பதிகளுக்கு முன்னாடி நீங்க போய் நிக்கும் போதும் அந்த பிரபஞ்சம் உனக்கு அடுத்ததான் உனக்கு நான் பண்ணி தரப்பான்னு ஆசீர்வதிக்கிறதா அர்த்தம். அப்ப இந்த மாதிரி நீங்க போய் நிக்கும் போது வெளியிருந்து எல்லாரும் போற அந்த அர்ச்சதை உங்க தலைமையில விழும்போது உங்களுக்கும் அந்த தோஷம் நீங்குங்கிறதா அர்த்தம். அப்போ இந்த பரிகாரத்தை நீங்க வந்து ஒரு எந்த முகூர்த்த நாளா வந்தாலும் சரி, மினிமம் ஒரு கோயிலுக்கு போய் ஒரு 10 கல்யாணத்தை இதே மாதிரி அட்டன் பண்ணிட்டு வந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு திருமண தடை நீங்குங்கிறதும் என்னோட அனுபவ ரீதியா நான் வாடிக்கையாளருக்கு சொல்லிட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. அவங்க ஜாதகத்துல இன்னும் டீட்டெயிலா உள்ள போலாங்கிறது வேற, பட் பொதுவா எல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறத இந்த பரிகாரத்தை சொல்லிட்டு இருக்கேன். இது ரெண்டாவது பரிகாரம். மூணாவது பரிகாரம் ஒண்ணு சொல்றேன். இந்த பரிகாரம் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில உங்களுடைய தாய் தந்தை, அதாவது யாருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கோ அவங்களுடைய தாத்தா அல்லது பாட்டி இருந்தாங்கன்னா, தாத்தா பாட்டி இல்ல பெரியப்பா பெரியம்மா. அதாவது நான் சொல்ற விஷயம் எப்படி இருக்குன்னா, தம்பதி சகிதமா வாழ்ந்திருக்கணும், அழகா குழந்தை பிறந்திருக்கணும், ரெண்டு திருமணம் எதுவும் இல்லாம இருந்தா ரொம்ப நல்லது. மொத்தத்துல நிறைவா வாழ்ந்த தம்பதிகளை வச்சுக்கணும். அவங்க தாத்தா பாட்டி தான் நிறைய வாழ்ந்திருப்பாங்க. தாத்தா பாட்டி இல்லைன்னா பெத்த தாய் தந்தை கூட இருக்கலாம். என்ன சார் பண்ணணும்? அப்பாவும் அம்மாவும் கிழக்க பார்த்து நிக்கணும். கீழே வந்து ஒரு வெள்ளி தட்டை இருந்தா நல்லது, இல்ல செம்பு பார்த்த தட்டம் இருந்தா சரி. அந்த தட்டம் எவ்வளவு பெருசா இருந்தா நல்லது. அந்த தட்டத்துல தந்தை தாய் இருக்கட்டுமே, தந்தையோட வலதுகள் தாயோட வலதுகளை வந்து வச்சுக்கணும். இந்த தம்பி இருக்கார் இல்லையா, தம்பி இருக்கலாம் அல்லது பொண்ணா இருக்கலாம். யாருக்கு திருமணம் நடக்கலையோ அவங்க பாத பூஜை பண்ணணும். எப்படி பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இவங்க குளிக்க கூடாது. குளிக்காம காலை நேரமே எந்திரிச்சு வெள்ளிக்கிழமை காலையில தட்டத்துல அம்மா அப்பா காலை அதுல வச்சுட்டு பாதத்தை வச்சுட்டு 1 லிட்டர் பால் வாங்கி ஃபுல்லா அந்த பாலை வந்து அழகா காலில் ஊத்திட்டு அம்மா அப்பா குளிச்சு ஃப்ரெஷ்ஷா ரெடி ஆகிக்கணும். இவங்க மட்டும் குளிக்காம ஃபர்ஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் காலை ஊத்திக்கிறீங்க. காலை ஊத்துனதுக்கு அப்புறமா அந்த பால் வந்து தேங்கி நிக்குது இல்லையா, தேங்கி நிக்கிறதை எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு அதை அப்படியே அந்த பாத்திரத்துல ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு அழகா நேர் உள்ள போகணும். பாத்ரூம்குள்ள போயிட்டு அந்த பாலை அவங்க தலைக்கு ஊத்தி குளிக்கணும். அதான் தாய் தந்தையோட பாத பூஜை பண்ணுன அதை தீர்த்தமா எடுத்து அவங்ககிட்ட இருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அதனால அது வந்து நமக்கு தீர்த்தமா தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பெத்த தாய் தந்தை தான் நமக்கு கடவுள், அதை நம்ம தீட்டை பார்க்க கூடாது. அவங்களுடைய பாலை நம்ம தலைமையில ஊத்தி குளிச்சுட்டு அந்த பொண்ணோ பையனோ குளிச்சுட்டு ரீஃப்ரெஷ் ஆயிட்டு புது துணி தான் போடணும். ஓகேவா? புது ட்ரெஸ் தான். பொண்ணு மாப்பிள்ளை ரெடி ஆகிற மாதிரி ரெடி ஆயிக்கணும். ஒரு பையனா இருக்கானா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை எடுத்து போட்டுக்கிடா தம்பி. ஓகே. பொண்ணா இருக்கியா, அழகா நீ ஒரு நீட்டா ஒரு ரோஸ் கலரோ இல்லை எல்லோ கலரோ நல்ல புடவை கட்டிக்க சாமி. ஓகேவா? தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கோங்க. அப்பா அம்மாட்ட பழையபடி ரிட்டர்ன் வரீங்க. அப்பா அம்மா கையில ஃபுல்லா மல்லிப்பூ வச்சுக்கணும். மல்லிப்பூ வச்சுக்கிட்டு இந்த குழந்தை வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது எண்ணி 90 நாளுக்குள்ள, எண்ணி 6 மாசத்துக்குள்ள உனக்கு நல்லது நடக்கட்டும் சாமின்னு மனசார அவங்க ஒரு அந்த மல்லிகைப்பூ போட்டு வாழ்த்துனாங்கன்னா கண்டிப்பா பெத்த தாய் தந்தை ஒன்னா இருந்து இந்த பாத பூஜை பண்ணி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுனாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு திருமண தடையை விலகி நல்ல இடத்துக்கு அவங்க ஒரு வரன் அமையுதுங்கிறதும் என்னோட அனுபவ ரீதியா விஷயம். ஆனா இந்த 3 விஷயத்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் வந்து அழகா ஷேர் பண்ணி அடுத்தடுத்த மக்களுக்கு இதை சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் நீங்க பண்ணுனீங்கன்னா அடுத்தடுத்து நிச்சயமான மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். கல்யாண கோலத்துல இருக்கிற முருகனை தொடர்ச்சியா நீங்க போய் வழிபட வழிபடவும் நமக்கான திருமண தடை தோஷங்கள் வந்து விலகும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தாடி கொம்பு கோயில் எல்லாத்துக்குமே தெரியும். தாடி கொம்பு கல்யாண வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கு. திண்டுக்கல்ல இருந்து கரூர் போற வழியில இருக்கு. ரொம்ப அருமையான கோயில். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரதியும் மன்மதனும் அந்த கோயிலுக்குள்ள இருக்காங்க. அங்க போய் வழிபட்டவங்களுக்கும் திருமண தடை நீங்கிறது ஐதீகமா இருக்கு. திருமணஞ்சேரி இதெல்லாம் ரெகுலரா இருக்கிற கோயில் எல்லாமே நீங்க போங்க. பட் இதையும் சேர்த்து நீங்க பண்ணுங்க. சேர்த்து பண்ணும்போது நிச்சயமான மாற்றத்தை வந்து கொடுக்கும். அடுத்தது திருமணம் ஆகாதவங்க பெண்கள் மட்டும் நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணீங்க. ஆண்டாள் எங்க இருக்காங்களோ அங்க பார்த்து வச்சுக்கோங்க. ஆண்டாள் இருக்கிற கோவில் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இது பெண்களுக்கு மட்டும்தான். பெண்கள் மட்டும் ஆண்டாள் இருக்கிற கோவில் வந்து பார்த்து வச்சுக்கிட்டு ஆண்டாளுக்கு ஒரு வெள்ளிக்கிழமையும் பூர நட்சத்திரமும் வர்ற நாள்ல பண்ணணும். இல்லாட்டி கிடைக்கலன்னா வெள்ளிக்கிழமையோட பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மாலை ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டு நல்ல கணவரா, நல்ல ஒழுக்கமுள்ள கணவரா, நல்ல ஒரு கணவரா எனக்கு அமையணும்னு வேண்டிக்கிட்டு அந்த பொண்ணு போய் மனசார வேண்டிக்கிட்டு ஆண்டாளுக்கு மாலை போட்டு வேண்டிட்டு வந்துட்டாங்கன்னா நல்ல கணவர் அவங்களுக்கு அமையறாங்க அப்படின்னு அர்த்தம். இதை பண்ணாங்கன்னா நல்ல மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். பெண்களுக்கு மட்டும் சொல்லிட்டீங்க, ஆண்களுக்கு இல்லையான்னு கேட்கக்கூடாது இல்லையா? ஆண்களுக்கு ஒரு நட்சத்திரம் வந்து இருக்கு. அது என்ன நட்சத்திரம்னு கேட்டீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். நரசிம்மர், லட்சுமி நரசிம்ம பெருமாள். பேருலயே லட்சுமி சேர்த்து வச்சிருக்காரு இல்லையா? அப்ப லட்சுமி நரசிம்ம பெருமாள். ஏன் லட்சுமி நரசிம்ம பெருமாள்? ஏன் மேஷத்துக்கு நேர் 7ஆம் இடம் வந்து துலாம். துலாத்துக்குள்ள முழு நட்சத்திரம் சுவாதி. சுவாதியில பிறந்தது நரசிம்மர். அப்போ நாமக்கல் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு கல்யாணம் ஆகாத ஆண்கள் போயிட்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு, ஆஞ்சநேயா ராமருக்காக தூது போயிருக்க, எனக்காக போய் சாமி ஒரு பொண்ணை பார்த்து கொடு, பொண்ணு வீட்டுல பிடிக்கணும், என் முகத்தை பிடிக்கணும், என் ஜாதகம் செட் ஆகணும், எப்ப பார்த்தாலும் கழிச்சு விடுறாங்க, என்ன வேணா நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேண்டிக்கங்க. ஆஞ்சநேயருக்கு நீங்க போயிட்டு அழகா வெத்தலை மாலை கொடுத்துட்டு எனக்காக பொண்ணு வீட்டுக்கு நீங்க போகணும்னு தூது போக சொல்லுங்க, அப்பதான் நடக்கும். அதுக்கப்புறமா நீங்க போயிட்டு தாயாருக்கு தாமரைப்பூ வாங்கிட்டு போயிட்டு அங்க இருக்கிற நரசிம்மரை வழிபட்டுட்டு வந்து பாருங்க, நிச்சயமா மாற்றத்தை கொடுக்கும். எப்ப போகணும்னா சுவாதி நட்சத்திரம் வர எந்த நாள்ல வேணாலும் போகலாம். சுவாதி நட்சத்திரம் சனிக்கிழமை வந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரம் வந்து திங்கட்கிழமை வந்தாலும் சரி, அது பிரச்சனை இல்லை. இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஆண் பசங்க மட்டும் அங்க போயிட்டு வந்து பாருங்க, நிச்சயமா திருமண தடைகள் வந்து விலகும். இப்போ சொன்ன விஷயத்தெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க தங்கங்களா. அடுத்த முறை பார்க்கும்போது ஜோடியா அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு, அடுத்த மாச கருத்தரங்கத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நிச்சயதார்த்தம் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகேவா? மீண்டும் இதே போல் அடுத்த ஒரு நிகழ்வில் நான் சந்திக்கிறேன். 9787779954 இது நம்பரு. வாட்ஸ்அப்.